வணக்கம் துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அபிக்னம் குருமே தேவ சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது குரு வக்ர பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரிசையில மிதுன ராசி அதாவது ஒன்பதாம் தேதி அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி நைன்த் ஆஃப் அக்டோபர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல இருந்து ஃபோர்த் பிப்ரவரி டூ தௌசண்ட் டுவெண்டி ஃபைவ் வரைக்கும் குரு பகவான் சீரிட நட்சத்திரத்திலேயே வக்ரமாகி அதிலேயே வக்ர நிவர்த்தி அடைவார் இந்த காலகட்டங்கள் ஐந்து மாசம் பன்னிரண்டு ராசிகளுக்கான பலன்கள் பார்க்கிற வரிசை இன்னைக்கு நம்ம பார்க்க போதும் மிதொன்று ராசி காலபுருஷனுடைய மூன்றாம் வீடு புதன் பகவான் ஆட்சி பெறக்கூடிய வீடு அதாவது மிருகசீரிடம் மூன்றாம் பாதம் தொடங்கி புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை நட்சத்திரங்களை கொண்ட ஒரு அற்புதமான ஒரு வீடு நண்பனுக்கான வாழ்க்கை எல்லோரையும் நம்புவது நம்பி ஏமாறுவது பிறவி குணமாக கொண்ட மிதுனராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படின்னு பார்ப்போம் பொதுவா மிதுன ராசிக்கு குரு பகவான் மாரகாதிபதி மற்றும் பாதகாதிபதி குரு பகவான் மிதுன ராசிக்கு நல்லவர் அல்ல குரு பகவான் மிதுன ராசிக்கு நல்ல பலன்களை தருபவர் அல்ல இந்த காலகட்டங்கள்ல வக்ர கதி அடைகிறார் வக்ர பலன்களை கணிக்கும் பொழுது ரொம்ப கவனமாக கணிக்க வேண்டும் இந்த வக்ரம் அடையக்கூடிய கிரகங்களானது எதிர்மறையான பலன்களை செய்யும் அப்படிங்கிறத ஓரளவுக்கு சொல்லலாம் ரொம்ப துல்லியமாக கணிக்க வேண்டியது நேர்கதியில ஒரு கிரகம் இருக்கும்பொழுது கொஞ்சம் கணிப்பது சுலபம் கதி அடையும் பொழுது அந்த வக்ரகதி அந்த கிரகம் எந்த ஸ்தானத்தில் இருக்கின்றதோ அந்த ஸ்தானமான பொதுவாக அந்த கிரகம் உங்கள் ராசிக்கு வேண்டப்பட்ட கிரகமா வேண்டாத கிரகமா மறுபடி அந்த கிரகமானது உங்கள் ராசிக்கு என்ன செய்வார் நேர்கதியில் இருக்கும்பொழுது வக்ரகதி அடைந்தால் என்ன செய்ய முடியும் எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறது என்பதை எல்லாம் வைத்துதான் கிரகங்களை ஓரளவிற்கு துல்லியமாக நீங்கள் இதுக்கும் மேல நிறைய ஸ்டெப்ஸ் இருக்கு இப்ப வக்ரகதியாக கூடிய குரு பகவான் மிதுன ராசிக்கு அருமையான பலன்களை தருவார் அப்படிங்கிறது தான் சத்தியமான ஒன்று இயற்கையில் எதிரியான ஒரு கிரகம் வக்ரகதி அடையும் பொழுது தன் இயல்பு தன்மையை இழந்து எதிர்மறையான தன்மையை பெறுகிறது உங்களை எதிர்க்க வேண்டும் என்று நினைக்கின்ற குரு பகவான் தன் இயல்பு தன்மையை இழந்து வக்ரகதியில் உங்களுக்கு நற்பலன்களை இரண்டு மடங்காக செய்ய கடமைப்பட்டவராக மாறுகின்றார் என்பதுதான் கடவுள் மீது ஆணை இந்த இடத்துல குரு பகவான் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா மிதுனராசிக்கு எப்பவுமே அடுத்தவர்களை சுலபமாக நம்பி ஏமாறுகின்ற ஒரு குணம் உண்டு ஆனா உலகத்துல பல பிரச்சனைகளை சந்தித்து தன் அறிவின் மூலியமாகவும் தன் உலக ஞானத்தின் அனுபவத்தின் மூலியமாகவும் கடைசியில் வெற்றி கொடியை நாட்டவே செய்வார்கள் இந்த மிதுனராசி என்பர்களே எவ்வளவு பிரச்சனை வந்தா என்ன சார் நிதானத்துடனும் புத்தி கூர்மையுடனும் உலக அறிவுடனும் செயல்பட்டு கடைசியில மிதுனராசி என்பர்களாகி நீங்கள் தான் வெற்றி பெற போகிறீர்கள் வெற்றி பெறுவீர்கள் இது சத்தியம் இதுக்கும் மீறி மிதுனராசியில் ஆருங்க என்னால் வெற்றி பெற முடியவில்லை அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகம் காரணமாக இருக்கும் இப்ப நம்ம பேசக்கூடிய எல்லா பலன்களும் பொது பலன்களே தனிப்பட்ட உங்களுடைய வாழ்க்கைக்கான பலன்கள் தான் எண்பது சதவீதம் ஜனன ஜாதகம்தான் வேலை செய்யும் இருபது சதவீதம் தான் பொது பலன்கள் வேலை செய்யும் இருந்தாலும் இந்த இருபது சதவீதம் வேலை செய்யும் ஒரு கார் அப்படிங்கிறது உங்க ஜனன ஜாதகம் அதில் இருக்கிற பெட்ரோல் அப்படிங்கிறது இப்ப நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் உங்களுக்கு உண்மையாவே உங்க ஜாதகத்துல உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் தெரியணும் அப்படின்னா கீழே வாட்ஸ்அப் எங்களை தொடர்பு கொண்டு ஆன்லைன் கொண்டுமெண்ட் பணம் கட்டி பேமெண்ட் பண்ணி ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் பெற்று வரும்போது தான் காத்து கொண்டிருக்கணும் அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க கடைசியில் இந்த வீடியோ மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எங்களுக்கு அடுத்து மறுபடி இன்னும் உற்சாகமான அருமையான தலைப்புகள் பிதரராசியை பற்றி அற்புதமான தலைப்புகள் உங்கள் வாழ்க்கையை நல்ல விதத்தில் எடுத்து போகக்கூடிய நல்ல இடத்திற்கு உங்களோட வாழ்க்கையை நகர்த்தக்கூடிய விதத்தில் சில அற்புதமான சஜஷன்ஸை கொடுக்க முடியும் ஆக இந்த மிதுன ராசிக்கு மாரகம் மற்றும் பாதகஸ்தானத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் உங்களுடைய விரயஸ்தானத்தில் போய் பயர்ந்திருக்கிறார் மே ஒன்றாம் தேதி அதாவது பதினோராம் இடத்திலிருந்து வந்த குரு பகவான் மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறமா உங்களுடைய பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானத்திற்கு பயிர்ந்திருக்க அது ரொம்ப நல்ல விஷயம் உங்களுக்கு வேண்டாத கிரகம் உங்களுடைய விரயஸ்தானத்தில் இருக்கிறது யோகம் ஆறு எட்டு பன்னெண்டில் நமக்கு வேண்டாதவங்க மறையணும் நமக்கு வேணுங்கிறவங்க வலுக்கு தரணும் நமக்கு எதிரிகள் மறையணும் அப்படிங்கிறது தான் தத்துவம் இப்போ உங்களுடைய குரு பகவான் விரைஸ்தானத்தில் இருக்காரு நேர்கதியில அவர் விரயஸ்தானத்தில் இருக்கும் போது சில தூக்கம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளை ஏற்படுத்துவார் சில அதாவது ஆண் பெண் உறவிலான பிரச்சனைகளில் சில தொந்தரவுகளை ஏற்படுத்துவார் இதுதான் உண்மை திருமணம் சார்ந்த விஷயங்களில் குடும்பத்தில் பிளவுகளை ஏற்படுத்தியிருப்பார் திருமணம் சார்ந்த விஷயங்களில் குடும்பத்தில் சில ஒற்றுமை இல்லாத வாக்குவாதங்களை ஏற்படுத்தியிருப்பார் அதெல்லாம் போக்குகின்ற அளவில் மிருக மிருகசீரிட நட்சத்திரம் உங்களுடைய எதிரியுடைய நட்சத்திரத்தில் அவர் அடைவது இன்னும் சிறப்பு உங்கள் எதிரி உங்களுடைய எதிரியுடைய இன்னொரு எதிரியுடைய நட்சத்திரத்தில் அடைவது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராதயோகம் இப்போ குரு இருக்கிற இடத்த கூட பார்க்குற பார்வைகளுக்கு பலம் அதிகம்னு சொல்லுவோம் அதுதான் உண்மை உங்களோட விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சந்தித்து எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு உங்களுடைய உலக அறிவு மூலியமாக அனுபவத்தின் மூலியமாக வெற்றி பெறக்கூடிய ஒரு ராசி என்றால் அது மிதுன ராசி பிரச்சனை எல்லாம் கொஞ்ச நஞ்சம் இல்லை உங்களுக்கு இருக்கிற உலக அனுபவமும் அறிவும் மற்ற ராசிகளுக்கு கூட அதிகமாக இருக்கும் உங்களுடைய நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னி ராசி ஐந்தாம் பார்வையாக பார்க்கக்கூடிய குரு பகவான் உங்களோட சுகஸ்தானம் உங்களுடைய நிலம் வீடு வாகனத்தை குறிக்கக்கூடிய இடம் உங்களுடைய தாயாருடைய உடல் நலத்தை குறிக்கக்கூடிய இடம் அங்கே குரு பார்வை பக்ரகதியால் விழுவதால் இந்த காரகத்துவம் எல்லாம் சிறப்பு பெறும் ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு நிலம் வீடு வாங்கக்கூடிய யோசனை இருக்கு அப்படின்னா அதை நீங்க கண்டிப்பா இப்ப நீங்க செயல்படுத்தலாம் அக்டோபர் ஒன்பது முதல் பிப்ரவரி நாலு வரை மிகப்பெரிய வீடு அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாகனம் வாங்கக்கூடிய யோகனங்களும் யோகங்களும் வரும் உங்களுக்கு அதே மாதிரி மூத்த சகோதரர்கள் மூலியமாக மிகப்பெரிய பலன்கள் மூத்த அட்வான்ஸ்டு எஜுகேஷன் படிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு எஜுகேஷன் அது சாத்தியமாகும் அதே மாதிரி குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையால் ஆறாம் இடத்திலே பார்ப்பதனால் அதுவும் வக்ரகதியில் பார்ப்பதனால் பல மாதங்களாக ஆண்டுகளாக இருந்து வந்த கடன் சுமை பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்கல் வாங்கல் தகராறுகள் முற்றுப்புள்ளி அடையும் உங்களுக்கு மறைமுகமாக தொல்லை கொடுத்து வந்த எதிரிகளுடைய தொல்லை என்பது இந்த காலகட்டத்தில் அழிந்தே போகும் எல்லை எதிரிகள் மறைவார்கள் அதே மாதிரி தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு என்ன சொன்னா நோய்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உடல் உபாதைகள் உடல்ல இருக்கக்கூடிய அத்துணை பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய வகையில குரு பகவான் ஏழாம் பார்வையை மகர ராசி மீது பிரவேசிக்கிறார் அதே மாதிரி அவருடைய ஒன்பதாம் பார்வையால் உங்களுடைய எட்டாம் வீடு ஆயுள் பார்க்கக்கூடிய குரு பகவான் ஏதோ அவமானம் அசிங்கங்களை எல்லாம் சந்தித்து வந்தி என்பர்களுக்கு விடுதலையை தருவார் அதே மாதிரி சில விபத்துகளின் காரணமாக நோய்வாய்ப்பட்டோ இல்ல உடல் பெரிய ஒரு மேஜர் ஒருசீஸ் மூலியமாக அவசப்பட்டு அதிலிருந்து ரிலீஃபை கொடுப்பார் திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துவார் வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட தொடர்புகளை தருவார் படிக்கணும் கல்யாணம் பண்ணணும் வேலை பார்க்கணும் இந்த மூணு விஷயத்துக்காக தான் ஒருத்தர் வெளிநாடு போகணும் இதை விட்டுட்டா இல்லீகலாக தான் போக முடியாது ஒரு டூரிஸ்டாக போவார் இல்லைடா ஸோ இந்த மாதிரி வெளிநாட்டில் செட்டில் ஆக வேண்டும் என்று நினைப்பக்கூடிய லட்சம் மிதுனராசி என்பர்களுக்கு இந்த குரு வக்ரமானது வக்ர பயிற்சியானது அதை சாத்தியமாகும் ஃபாரின்ல போய் செட்டில் ஆகிறதுங்கிறது ஈஸி இல்லை ஃபாரின் லைஃப் ஃபாரின் எஜுகேஷன் ஃபாரின்ல மேரேஜ் ஆகி ஃபாரின்ல வந்து ஒரு வேலை பார்க்கறதுக்கு அது அவ்வளோ ஈஸி இல்லை டோட்டலாக நம்ம நாட்டுக்கு அந்த நாட்டுக்குள்ள சிஸ்டம் வேற ஃபீஸா ப்ரொசீஜர் அதுவும் இந்தியன்ஸுக்கு அதை கிடைக்கக்கூடிய சாத்திய குருகள் ரொம்ப டஃப் அப்படிப்பட்ட விஷயங்களை சாத்தியப்படுத்துவார் குரு பகவான் இந்த அக்டோபர் நைன்க்குள்ள பிப்ரவரி ஃபோர்த்துக்குள்ள நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா மிதுனராசி என்பர்களுக்கு யார் யாராவது ஃபாரின்ல படிக்கணும் வேலை பார்க்கணும் கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகணும்னு நினைச்சிங்கன்னா இந்த காலகட்டங்கள் அஞ்சு மாச காலகட்டங்கள் உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக வருகிறது என்றால் அது நம்ம செய்ய வேண்டிய தீர்வுகள் என்ன என்னன்னு பார்த்தா முதல்ல குரு பகவானுடைய காயத்ரி மந்திரம் மிக மிக அவசியமானது அத்துணை ராசிக்காரர்களுக்கும் குரு பகவானுடைய காயத்ரி மந்திரம் என்பது மினிமம் ஒரு இருபத்தி ஒரு முறையிலிருந்து நூத்தி ஒரு முறை வரைக்கும் அவரவர் வசதிக்கேற்ப சொல்ல வேண்டும் இரண்டாம் விஷயம் என்னன்னா உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த குருமார்களை நீங்கள் சந்தித்து அவங்களுக்கு ஏதாவது உதவி தேவைன்னா அதை செய்யும் பொழுது மிகப்பெரிய நல்ல பலன்கள் வரும் சாதாரணம் இல்லை மிகப்பெரிய புண்ணியம் அது அதே மாதிரி மூன்றாவது விஷயம் என்னன்னா உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஸ்தலத்தில் உணவு தானமாக கொடுப்பது உடைகள் தானமாக கொடுப்பது எஸ்பெஷலி மஞ்சள் வஸ்திரங்களை தானமாக கொடுப்பது போன்ற விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது வாழ்க்கையில் மாறா புகழும் தீரா செல்வமும் பெற்று அனைத்து யோகங்களையும் பெற்று விளங்குவதற்கு உங்களுக்கு குரு பகவான் வழி செய்வார் என் உயிரினம் மேலான மிதனராசி என்பர்களே அடுத்து வரும் காணொலியில் மறுபடி இதைவிட அற்புதமான தகவல்களுடன் ரொம்ப அழகான தலைப்புடனும் உங்களை மறுபடி வந்து சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து இருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்